தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வானிலை எச்சரிக்கை வந்திருக்கு. அடுத்த 5 நாளைக்கு மிக கனமழை பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லிருக்காங்க. வரப்போற புயல் சின்னம் பத்தின முழு விவரங்களையும் இப்போ நாம பார்க்கலாம். ஆமாங்க, வங்கக்கடல்ல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருக்கு. இதனால அடுத்த 5 நாளைக்கு மாநிலம் முழுக்க கனமழை வரப்போகுது. அதோட தீவிரம் எப்படி இருக்கும், எந்தெந்த பகுதிகள்ல நாம ரொம்ப கவனமா இருக்கணும்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த புயல் எச்சரிக்கை ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்க்கலாம். வங்கக்கடல்ல உருவாகிற இந்த சிஸ்டம் கொஞ்சம் கொஞ்சமா வலுப்பெற்று நம்மள நோக்கி வரதால அடுத்த சில நாட்கள் நாம ரொம்பவே உஷாரா இருக்கணும். இந்த முழு எச்சரிக்கைக்கும் மையப்புள்ளியே வங்கக்கடல்ல உருவாகியிருக்கிற இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிதான். இது கடலோட வெப்பத்தையும் ஈரப்பதத்தையும் தனக்குள்ள இழுத்து படிப்படியா ஒரு பெரிய மழைமேக கூட்டமா மாறிக்கிட்டே வருது.
சரி, இந்த தாழ்வு பகுதி எப்படி இவ்ளோ தீவிரமாகுது? இதுக்கு பின்னால இருக்கிற அறிவியலை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு பெரிய வேக்யூம் கிளீனர் மாதிரி. அது சுத்தி இருக்கிற காத்தையும் ஈரப்பதத்தையும் சக்தி வாய்ந்த முறையில உள்ள இழுக்கும். இப்படி இழுக்கப்பட்ட ஈரப்பதம் மேல போய் குளிர்ந்து பெரிய மழை மேகங்களா உருவாகி நமக்கு கனமழையா கொட்டுது.
இந்த சிஸ்டத்தோட பயணத்தை பாத்தீங்கன்னா, நவம்பர் 25ஆம் தேதி ஒரு சின்ன தாழ்வு பகுதியா ஆரம்பிச்சது. அடுத்த ஒரே நாள்ல அது இன்னும் கொஞ்சம் வலுப்பெற்றுச்சு. இப்ப அடுத்த 48 மணி நேரத்துல இது நம்ம வட தமிழ்நாடு, புதுச்சேரி பக்கமா நகர போகுதுன்னு கணிச்சிருக்காங்க. அதனால அதோட தீவிரம் ஒவ்வொரு மணி நேரமும் கூடிக்கிட்டே போகுது.
இப்போ அடுத்த 48 மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மழை எப்போ ஆரம்பிக்குது, எந்தெந்த மாவட்டங்கள்ல தாக்கம் அதிகமா இருக்கும்னு இப்ப பார்க்கலாம்.
மழையோட முதல் கட்டம் நவம்பர் 27ஆம் தேதி தொடங்குது. அன்னைக்கு ஒரு சில மாவட்டங்கள் கனமழைக்கு தயாரா இருக்கணும்.
குறிப்பா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அப்புறம் நம்ம டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க நவம்பர் 27ஆம் தேதி ஒரு கனமழைக்கு தயாரா இருக்கணும்.
நவம்பர் 28ஆம் தேதி நிலைமை இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யும். அதாவது 20 சென்டிமீட்டருக்கும் மேல மழை பெய்ய வாய்ப்பிருக்கு. அதே நேரம் ராமநாதபுரம், சிவகங்கை மாதிரியான மாவட்டங்கள்லயும் கனமழை தொடரும்.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். மழை எப்போ உச்சத்தை அடையும், பாதிப்பு எப்போ தீவிரமாகும்னு பாப்போம்.
நவம்பர் 29ஆம் தேதி இந்த நாளை எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க. அன்னைக்கு வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம்ல இருந்து நம்ம டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம் வரைக்கும் மிக பரவலா மிக கனமழை பெய்யும்னு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இது மாநிலத்தோட ஒரு பெரும் பகுதியில பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
நவம்பர் 30ஆம் தேதியும் மழையோட தீவிரம் குறையாது. குறிப்பா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த வட மாவட்டங்கள்ல மிக கனமழை தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால தொடர்ச்சியான பாதிப்புகள் வரலாம்.
நிலத்துல மழைனா கடல்ல நிலைமை இன்னும் மோசம். மீனவர்களுக்காக ஒரு அவசர எச்சரிக்கை இருக்கு.
கடலோர பகுதிகள்ல மணிக்கு 57 கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி காற்று வீசும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகத்துல படகுகளை கட்டுப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம். இது கடல் சார்ந்த எல்லா வேலைகளுக்கும் பெரிய ஆபத்தை உருவாக்கும்.
குறிப்பா தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி கடல் பகுதிகள்ல கடல் ரொம்ப சீற்றமா இருக்கும். இந்த பகுதிகள்ல இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
இது வானிலை ஆய்வு மையத்தோட நேரடியான உறுதியான எச்சரிக்கை. கடல் சீற்றம், சூறாவளி காற்று காரணமா மறு அறிவிப்பு வர்ற வரைக்கும் மீனவர்கள் எந்த காரணம் கொண்டும் கடலுக்கு போகாதீங்க. உங்க உயிர் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு அதை பின்பற்றுங்க.
சரி, இவ்ளோ தகவல்களையும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம எல்லாரும் பாதுகாப்பா இருக்க என்ன செய்யணுங்கிறதுக்கான சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம்.
நாலே நாலு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, உங்க மாவட்டத்துல மழை எப்ப தீவிரமாகும்னு தெரிஞ்சுக்கோங்க. 2, நவம்பர் 29, 30 தேதிகள்ல உச்சகட்ட மழை இருக்கும், அதுக்கு தயாரா இருங்க. 3, மீனவர்களுக்கான எச்சரிக்கைய கண்டிப்பா கடைபிடிங்க. 4, அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க. இந்த தகவல்கள் வரப்போற மழையை எதிர்கொள்ள உங்களை தயார்படுத்தும்னு நம்புறேன். நீங்க தயாரா இருங்க, உங்க சுத்தி இருக்கிறவங்களையும் தயாரா இருக்க சொல்லுங்க. பாதுகாப்பா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்க.